Welcome to Sri Padma Jyoti. ஓம் குரவே நம. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக், திருமண பொருத்தத்தில் மாங்கலிக் தோஷம் பார்க்குறது எப்படி. மாங்கலிக் தோஷம், குஜதோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாம் ஒன்று தான். இது எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா, திருமணம், உறவுகள் இதெல்லாமே ஜல தத்துவம் ரிலேட்டடான விஷயம். செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு அக்னி தத்துவம். அப்போ செவ்வாய் ஜல ரிலேட்டடான பாவங்களில் உட்காரும்போது இந்த தோஷத்தை உருவாக்கும். இது மேரேஜ் லைஃப்பில் நிறையா சண்டை சச்சரவுகள், ப்ராப்ளங்கள் நிறையன கிரியேட் பண்ணும். ஸோ அது எப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். இப்போ லக்னத்திலிருந்து செவ்வாய் வந்து ரெண்டு ஏழு நாலு எட்டு பன்னெண்டு இந்த பாவங்களில் இருந்தால் நம்ம செவ்வாய் தோஷம் இருக்குது, மாங்கலிக் தோஷம் இருக்குன்னு சொல்கிறோம். ஏ அப்படின்னா ரெண்டு ஏழுங்கிறது காலபுருஷனுக்கு சுக்கிரனுடைய வீடு. அப்போ அங்கே சுக்கிரனுடைய ப்ராப்ளம் அவங்களுக்கு. சுக்கிரன் ப்ராப்ளம்னா ஸ்பௌஸை ஈஸியாக நெக்லெக்ட் பண்ணுறது, ஈவன் ஒரு பவுட்ரு போடுறது, ட்ரெஸ் போடுறது, இதில் எல்லாத்துலேயுமே ஒரு குறை இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஸ்பௌஸுக்கும் அவங்களுக்கும் எப்போயுமே ஒரு சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பாருங்கள், நாலு எட்டு பன்னெண்டு. நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது காலபுருஷனுக்கு ஜலத்திருக்கோணம். இப்போ இங்கே சந்திரனோட ப்ராப்ளம். சந்திரன்னா முக்கியமாக ஒன்று எடுத்துகிட்டிங்கன்னா ஒரு கம்பேஷன், ஒரு கருணை. மற்றவங்களோட பேசலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்க எவ்வளோ கருணை, கம்பேஷன் இருக்குது அப்படின்னு. அப்போது கம்பேஷன் டெவலப் பண்ணுறதே அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு வந்தால் எடுத்து எடுத்து பேசுவாங்க. திடீர்னு ஒருத்தர் வெளியில் போகணும் அப்படின்னா இம்மிடியேட்டாக வெளியில் போ அப்படின்னு சொல்கிறது கூட தயங்க மாட்டாங்க. அதுதான் இந்த செவ்வாயினுடைய நேச்சர். நாலு எட்டு பன்னெண்டில் இப்போ நாலு இருந்தால் வீடு எரியுது, எட்டில் இருந்தால் ஸ்பௌஸ் எரியுது, பன்னெண்டில் இருந்தால் பெட் எரியுது. இதுதான் இந்த நாலு எட்டு நடக்கும். இந்த சுகமே கம்ப்ளீட்டாக போகும், சுகத்திருக்கோணமே கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆயிரும் செவ்வாய் அங்கே இருக்கும் பொழுது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எப்படின்னா ஒரு வாட்டர் பாயிலிங் மாதிரி. இப்போ அப்படியே நெருப்பில் வச்ச தண்ணி என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் அதிகமாகிட்டே போகும். நூறு டிகிரி ஆனோன்னு என்ன ஆகும், அப்படியே கம்ப்ளீட்டாக எவாப்ரேட் ஆயிரும். அதில் தான் பிரச்சனை அதிகமாக அதிகமாக ஒரு கட்டத்தில் டைவர்ஸ் வரைக்கும் நல்லா சீரியஸான ப்ராப்ளம் வரைக்கும் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் பாருங்கள், செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு பிரம்மச்சரியத்துக்கு கரக்கத்துவமானவர். அதனால் இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்க என்னென்னா ஈஸியாக என்ன பண்ணுவாங்க, ஸ்பௌஸை நெக்லெக்ட் பண்ணுவாங்க, ஈஸியாக அவாய்ட் பண்ணுவாங்க. ஒருத்தர் விட்டு இன்னொருத்தர் போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்லாம் வர்றதுக்கும் ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ லக்னத்தில் பார்த்த மாதிரி சந்திரன்லேருந்தும் பார்க்குறோம். சந்திரன் ஒரே வித்தியாசம் ஒன்று ஏழு நாலு எட்டு பன்னெண்டு. எதுக்கு சந்திரன் வந்து பார்க்கணும் அப்படின்னா, சந்திரன் வந்து ஒரு சமூகம், க சமூக சமூகத்துக்கு கரக்கத்துவம், சொசைட்டி கரக்கத்துவம். அப்போ பீப்புள் வர்றது போகிறது, இதெல்லாமே எப்படி அவங்க நம்மளோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறாங்க, அவங்க எப்படி நம்மளை ஃபேஸ் பண்ணுறாங்க, நம்ம எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ணுறோம், அது சம்மந்தப்பட்டது. லக்னத்துலேருந்து பார்க்குறது இன்டர்னல் ப்ராப்ளம். ஸோ இன்டர்னலாக வந்து எப்படி இருக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும். சந்திரன்லேருந்து பார்க்குறது சொசைட்டிக்கும் அவருக்கும். இப்போ சொசைட்டி வந்து ஒருத்தர் எப்படி ஃபேஸ் பண்ணுதுங்கிறது இதில் ரொம்ப முக்கியம். இதில் ஒன்று ஏழு நாலு எட்டு பன்னெண்டு இருந்தாலும் இந்த தோஷத்தை உருவாக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கும் அவங்களுடைய ஸ்பௌஸுக்கு சண்டை வரணும்னா எப்படி ஒரு மூணாவது ஆள் மூலியமாக சண்டை வருதுன்னா அதை நம்ம சந்திரன்லேருந்து பார்க்கணும். ஒன்று அவர் வந்து ஸ்பௌஸோட யாராச்சும் பேசினாலே அவருக்கு ஏதாவது கோபம் வரலாம், இல்லை இவர் நிறைய பேர்த்தோட பேசணும்னு எண்ணங்களும் வரலாம். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படிங்கிறது மங்கள் தோஷத்துலேயும் ஒரு ஒரு முக்கியமான பாட்டு தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சார்ட் எடுத்துங்க. லக்னம் இங்கே இருக்குது, ரெண்டாவது வீட்டில் உங்களுக்கு செவ்வாய் இருக்குது. இது வந்து லக்னத்திலிருந்து மாங்கலிக தோஷம். சந்திரன்லேருந்து பாருங்கள் ஏழில் இருக்குது, சந்திரன்லேருந்து மாங்கலிக தோஷம். இது வந்து டபுள் மாங்கலிக தோஷம். அதே மாதிரி இன்னொரு சார்ட்டில் பாருங்கள், செவ்வாய் சந்திரனும் லக்னம் ஒரே இடத்துல இருக்குது, செவ்வாய் பன்னெண்டில் இருக்குது. ஸோ இதுவும் டபுள் மாங்கலிக தோஷம் தான். ரெண்டு பேரும் மாங்கலிக தோஷம் இருக்கிறதுனால பொருத்தம் பண்ணும் பொழுது ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து மேரேஜ் பண்ணி வைக்கிறது நல்லது. இப்போ ஒருத்தருக்கு மாங்கலிக தோஷம் இருந்து இன்னொருத்தருக்கு இல்லாமல் இருந்து மேரேஜ் பண்ணி வச்சா மாங்கலிக தோஷம் இருக்கிறவர் டெய்லியும் அஜிடேட்டடாக இருப்பார். அவருக்கு தான் ரொம்ப கஷ்டம். டெய்லியும் எது நடந்தாலும் குத்தமாக இருக்கும், எது பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்கும். அதனால தான் இந்த பொருத்தம் ரொம்ப முக்கியமானது. ஸோ போன பதிவில் நம்ம நட்சத்திரத்துலேருந்து தோஷங்கள் சில முக்கியமான தோஷங்கள் பார்த்தோம். இப்போ இந்த பதிவில் செவ்வாய் தோஷம் பார்த்தோம். இன்னும் வரும் பதிவில் இன்னும் நிறையா சூட்சமான விஷயங்கள் திருமண பொருத்தத்தை என்ன இருக்குங்கிறதை பார்க்கலாம். அதனால் இப்போ பதிவுகள் ஒவ்வொன்றும் போடுறதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் மிக்க நன்றி.